நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் ஏற்றத்தில் காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்திய பங்குச்சந்தையில் நிஃப்டி 50 கொடுக்க போகுது. இது பற்றிலாம் நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கிராம் 126 ரூபாய் அப்படிங்கிற விலை மாற்றம் இன்றி காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,26,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்க்குறப்போ 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ அதிகபட்சமாக 4000 வரை வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க. அதே வேளை அடுத்து நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக 10,000க்கு மேலேயே 10,015 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் நீடிக்கிற வேலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 80,120 ரூபாய் அப்படிங்கிற 80,000க்கு மேலே அந்த உச்சத்தில் நீடிக்கிற வேலை. இன்றைக்கும் ஒரு அதிரடியான ஏற்றம் இருக்க. அதே வேலை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1200, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 2800லேருந்து 3000 வரை சரிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,180 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சால் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே வேலை 22 கேரட்டோட 8 கிராமோட விலை 73,440 ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தில் காணப்படுற விலை தொடர்ச்சியாக 73,000க்கு மேலேயே கடந்த 2-3 நாட்களாக நீடிக்கிற விலை. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக 2950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்திய பங்கு சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50ல் வந்து நிறைய பங்குகள் மீண்டும் 0.3% 7% வரைக்கும் நிஃப்டி 50 உயர்வுக்கான காரணமாக பார்க்கப்படுது. இதில் முக்கியமான பார்த்தீங்கன்னா எந்தெந்த பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ மோட்டார் காப்போட பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஏற்றங்களை பெற்று வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதன் காரணமாக நமக்கு நிஃப்டி 50 உயர்ந்து கொண்டே வரும் வேலையில் நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து முதலீடு செய்யணும். ஏன்னா பங்குச்சந்தையில் ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் பங்குச்சந்தையில் அதிகமாக லாபம் வருது அப்படின்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் அனாலிசிஸை கேட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் லாப நஷ்டம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் ஹீரோ மோட்டார் காப் மட்டும் இல்லாமல் டாடா மோட்டார்ஸ், அது மட்டும் இல்லாமல் வங்கி சார்ந்த பங்குகள் சிலவும் செமையான ஏற்றத்தில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இந்த வாரத்தில் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க.